நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே மும்முனை மின்சார வசதி ஏற்படுத்தி தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு விவசாயிகள் நன்றி கூறினர். பட்டணம், புதுப்பாளையம் மற்றும் வடுகம் ஊராட்சி பகுதிகளில் நாற்பது ஆண்டுகளாக மும்முனை மின்சாரம் கோரி அப்பகுதி விவசாயிகள் போராடி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திமுக ஆட்சி அமைந்தவுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமாரிடம் மின்சாரம் வேண்டி விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். மனுவை பரிசீலித்த ராஜேஷ்குமார் பதினைந்து நாட்களில் மும்முனை மின்சாரத்திற்கான உத்தரவை பெற்றுக் கொடுத்துள்ளார். இது பற்றி பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் இந்த மின்சார திட்டத்தின் மூலம் ஏராளமான மக்கள் பயன்பெற உள்ளதாக தெரிவித்தார்.
உயரழுத்த மின்சார பாதையான புதுப்பாளையம் மின்சார பாதைக்கு உட்பட்ட ஏறத்தாழ பதினோருக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளடக்கியுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்களும், மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் சின்னவர் அவர்களும், மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும், நம் மாவட்டத்தினுடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களும், மின்சார வாரியத்தினுடைய உயர் அதிகாரிகள் உட்பட அனைவர்களுடைய முயற்சியினால் இன்றைய தினம் நேற்று மாலையானது புதுப்பாளையம் மின்சார பாதை மும்முனை மின்சார பாதையாக இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு தரம் உயர்த்தப்பட்டு ஊரக மின்சார பாதையிலிருந்து நகர்ப்புற மின்சார பாதையாகவும் இன்றைய தினம் அது தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் ஏறத்தாழ பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இதனால் பல பலனடைகிறார்கள்.
இது குறித்து பேசிய அப்பகுதி விவசாயிகள் அதிமுக ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த தங்கமணியிடம் பல முறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் திமுக ஆட்சி வந்தவுடன் மும்முனை மின்சாரம் கிடைக்க பெற்றதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ராஜேஷ்குமார் எம்பி கிட்ட தாங்க போய் நாங்கள் மனு கொடுத்தோம். கொடுத்த நேரம் கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள்ல எங்களுக்கு சப்ளை வந்துருச்சு. முதலமைச்சர் ஐயா எங்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் சப்ளை கொடுத்ததுக்கு முதலமைச்சர் ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி நன்றி இருக்கிறோம் கூட்டி நாங்கள் விவசாயிங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. எங்களுக்கு இந்த க வெயிலில் தண்ணி கட்டுறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தது. எங்களுக்கு இது சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லுவோம். இவ்வளவு நாளும் பிற்பாடு எனக்கு வயசு அறுபதாவது இந்த சுதந்திரம் கிடைச்சிருக்குது. இப்போ இந்த தண்ணி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தது ஒரு விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லலாம்.